நான் அந்த மாதிரி நான் சொல்ல வரல சி நான் அவங்களோட நடிக்கும் போது அவங்க முன்னாடி இருப்பாங்க அவங்க எந்த தப்பும் கூடாதுன்னு பாத்துட்டு இருப்பேன் அதாவது அந்த டைலாக் கரெக்டா இருக்கா அந்த டேரக்டர் பிரதீபா தான் இப்போ அந்த ஆக்ட் பண்ணும் போது நான் அவங்கள பார்த்துட்டு இருப்பேன் ஏன்னா அங்க எதாவது ஒரு டைலாக் மிஸ் ஆச்சோ இல்ல எக்ஸ்பிரஷன் வேற நான் நினைச்சது வரலன்னா நான் இங்க இருந்தே கட் சொல்லிடுவேன் திருப்பி ரீடேக் பண்ணலாம் நான் எல்லாத்தையும் நான் கவனிக்கலைன்னா நான் போயிட்டு மானிட்டரில் திரும்பி போய் பார்க்கணும் ரொம்ப டைம் எடுத்துக்கிட்டே இருக்கும் ஸோ நான் நடிக்கும் போதுமே அவங்க நடிக்கும் போது நான் அவங்கள கவனிச்சுட்டு ஆனால் என் எக்ஸ்பிரஷன் வந்து அந்த நடிப்பில் இருக்கும் ஸோ அந்த வியப்பதை தாண்டி எதா எல்லாம் கரெக்டாக போதான்ற கான்சன்ட்ரேஷனே இருந்துச்சு ஆனால் நான் எடிட்டில் உட்காரும் போது நான் ரொம்ப வியந்து ரசிச்சு பார்த்துட்டு இருந்துச்சு ஸ்பாட்டில் இல்லை ஸ்பாட்டில் டேரக்டராக வந்து நான் ரொம்ப அதில் தான் கவனம் செலுத்திட்டு இருந்தேன் எடுத்துல பார்க்கும்போது ஆ இதெல்லாம் இப்படி இப்படி பண்ணுறதுலாம் இவ்வளோ மேக்னிஃபை ஆகுது இல்லை நமக்கு அப்போ புரியவே இல்லை அப்படின்னு நிறைய யோசிச்சேன் ரெண்டு பேருக்கிட்டே அண்ட் ஆல்சோ நீங்களோட ஹீரோயின் இவானா ஸோ உங்கள் ரெண்டு பேரோட பேர் பார்க்கும் போது ஒரு ஃபீல் குட் பேர் ரொம்ப அழகாக இருந்தது ஒரு நம்ம டெய்லியும் பார்க்குற ரியலாக இருக்குல்ல ரொம்ப ரியலாக இருந்துச்சு ஸோ அதனால உங்க கனெக்ட் ஆக முடியுது அந்த படத்தோட ஸோ இவானா நீங்கள் எப்படி சூஸ் பண்ணீங்க ஸோ சி மெயின் ரீசன் வந்து நீங்கள் சொன்னது ஃபீல் பண்ணணுன்றதுதான் அந்த ரியலாக இருக்குது அப்படின்னு நினைக்கணும் எங்குமே வந்து ஹீரோ இன் ஹீரோ அப்படின்ற அந்த கிளேஷிய கேட்டகரிக்குள்ள போயிடக்கூடாது ரொம்ப நம்ப முடியாது இப்போ காதல் படம் பார்க்கும் போது நான் அதை ரொம்ப உணர்ந்தேன் அது வந்து அவங்க ரெண்டு பேர் லவ் பண்றாங்க அந்த கேரக்டர் அப்படிதான் இருக்கும் இது இப்படிதான் இருக்கும் ஸ்கூல் பொண்ணு மெக்கானிக்கு அதை அப்படி நான் ஃபீல் பண்ணுவேன் சோ அந்த மாதிரி எனக்கு ஏதோ பிரதீப்ன்ற கேரக்டரும் நிக்கித்த கேரக்டரும் அவங்க ரியல் லைஃப்ல பாக்குற அவங்களோட ரிலேட் பண்ற கேரக்டராக இருக்கணும்னு நினச்சேன் அப்படி இவானா இருக்கும் அவங்க பெர்ஃபார்மும் ரொம்ப நல்லா பண்ணாங்க ஆடிஷன் பண்ணி பார்த்ததில் தெரிஞ்சு ஐயா ஆடிஷன் பண்ணி பார்த்தேன் ஸோ அவங்க நல்லா பண்ணாங்க அண்ட் ஆல்வேஸ் வந்து ஒரு டேலண்ட்டை இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும் அப்போது இவங்க பா பாலாஜர்னாச்சு நாச்சியார் பண்ணி பண்ணியிருந்தாலுமே அது ஒரு அஞ்சு வருஷம் ஆச்சு திருப்பி அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய பொசிஷன் அவங்க இன்னும் பெட்டர் அப்படின்னு எனக்கு தோணுச்சு ஸோ ஒரு ஹீரோயின்னா இப்படி காட்டணும்னு ஆசைப்பட்டேன் உங்களோட பேரா இருக்கட்டும் உங்களோட காஸ்டிங் எல்லாமே வந்து பக்காவாக இருந்துச்சு ஸோ முக்கியமாக ஒன்று பேசி ஆகணும் மியூசிக் ஸோ உங்களோட ஃபர்ஸ்ட் படத்தில் ஹிப்ஹாப் ஆதி மியூசிக் ஸோ செகண்ட் படத்தில் யுவன் ஸோ இவனோட சாங்ஸ்னாலே அப்படியே ட்ரக்ஸ் அப்படின்னு வந்து நாங்கள் எல்லோரும் கொண்டாடிட்டு இருக்கிற யுவன் சார் ஸோ யுவன் சார் கிட்ட நீங்கள் வந்து இந்த இந்த மாதிரி நான் ஒரு படம் பண்ணுறேன் அதுக்கு நீங்கள் மியூசிக் அப்படின்னு அந்த கேட்டு வாங்கி ஒரு ஓகே சொன்ன அந்த தருணங்கள் அது எங்களுக்காக சொல்ல முடியுமா எப்படி இருந்துச்சு விவன்ஸர்க்கிட்ட நான் வந்து ஆமாம் ஆப்வியஸ்லி நான் அவரை இன்ஸ்பயர் பண்ணணும் அப்போ தான் அவருக்கு அந்த ட்ரைவ் வரும் ஆனால் எப்போன்னா அவர் கோமாளி ரொம்ப பிடிச்சிருந்தது ஸோ ஈ வாஸ் ஈக டு ஹியர் த ஸ்கிரிப்ட் ஸ்கிரிப்ட் கேட்கும் போது அவர் ஸ்கிரிப்ட் ரொம்ப பிடிச்சிருச்சி ஸோ அதுலேருந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொஞ்சம் வந்து அந்த எக்ஸைட்மெண்ட் டுவர்ட்ஸ் கம்போஸிங்கை நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஐ வாஸ் அச்சீவிங் ஸோ இந்த ஒரு சுச்சுவேஷனும் இருக்கும் போதும் நான் ஐ வில் சேகம் இது இது சிச்சுவேஷன் இந்த பாட்டை எப்படி பண்ணலாம் ஒரு மூணு ஆப்ஷன் நாலு